சிறப்பான கேள்விதான். ஏன்னா
பாரதிய ஜனதா கட்சி எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்க. நீங்க இந்த டான் பிக்சர்ஸ், ரத்தீஷ், அப்புறம் அந்த பத்து ரூபா பாட்டில் ஊழல், இந்த மாதிரிலாம் எல்லாமே வந்து நெருக்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் பேசு பொருளா இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் பண்றாங்க, போயிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. ஊழல் குற்றச்சாட்டுல பல அமைச்சர்கள் இருக்காங்க. அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படுற மாதிரி இருக்காங்க. மக்கள் வந்து நம்பிக்கை இழக்கிறாங்களோ அரசாங்க இயந்திரங்கள் மேலேயே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இதுல.
இப்போ இந்த இடத்துல வந்து நாக்பூர் உறவுன்னு ஒன்று இருக்குது, தெரியுமா உங்களுக்கு?
யாருக்கும் யாருக்கும்?
திமுகவுக்கும் பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ்க்கும்.
அப்படியா?
ஆமாம், சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. இல்லை, நானே பல முறை பேசியிருக்கேன். பாரதிய ஜனதா கட்சி ஏன் இவ்வளோ விஷயம் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கிறப்ப ஒன்றுமே உருப்படியாக நடவடிக்கை எடுத்த மாதிரி இல்லை, அப்படி அப்படி எல்லாமே தொக்கி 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 எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உள்ளே போயிட்டுருக்குதா அப்படின்றப்ப பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்க்கு வேண்டப்பட்டவர்களாக கிச்சன் கேபினெட் மாறி இருக்குது. அதனால தான் எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
Kitchen cabinet.
இப்போ பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு மக்கள்கிட்ட உனக்கு ஓரளவுக்காவது மக்கள்கிட்ட நம்பிக்கை வரணும்னா இந்த திமுகவுடைய ஊழல்னு நீங்கள் தான் ரெய்டு போனீங்க.
ம்.
நீங்கள் தான் தமிழ்நாட்டிலேயே அதிகமான ரெய்டு நடந்ததுன்னு ஜி ஸ்கொயருக்கு எதிராக நடந்துச்சா இல்லையா?
ஆமா.
அதை பற்றி எஸ் ஆர் நோன்னு ஒரு தகவலும் வரலையே வரலையே. அதில் சம்மந்தப்பட்ட மருமகன் வந்துட்டு லண்டன்லேருந்து ரிட்டர்ன் வரும்போதே கைது செய்யப்படுவார்னு வருது. ஆனால் டெல்லியில் இறங்கி சுமூகமாக எல்லாரையும் சந்திச்சுட்டு தானே இங்கே வந்திருக்கிறான்ற பிறகு செய்தி வருது. இப்படி பல கேள்விகள் இருக்குதுல்ல. அப்போ இது மேலே பாரதிய ஜனதா கட்சி மேலே ஒரு அவநம்பிக்கை மக்களுக்கு வருமா வராதா அந்த கேள்வி நான் பல முறை கேட்டிருக்கிறேன்.
கண்டிப்பா வரும்.
ஆனால் அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. இப்பொழுது துரைமுருகனுடைய மகன் அந்த இவர் இருக்கிறார், அவருடைய வந்து முந்நூறு கோடியை வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ஆமா.
இப்போ நடந்திருக்குது. நடக்கும் ஒன்று ஒன்றா நடந்துச்சுன்னா சந்தோஷம், வரவேற்கணும். இதுதான் ஒன்றிய அரசு பாரபட்சம் செய்யாமல் நடவடிக்கை செய்திருக்கிறார்கள். தவறு, பொய் வழக்கெல்லாம் இல்லை, ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நடந்திருக்குது. இல்லைன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு பொய்ன்னு நிரூபிச்சுட்டு வாங்க. கரெக்டாக?
ம், ம். இல்ல திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இவங்க இருக்கிறத பார்த்தா
ஆ நீங்கள் பழி வாங்க பார்க்கிறது பழி. நீங்கள் என்ன அங்கே வந்து அப்படியே பொங்கல் வச்சுட்டு இருக்கிறீங்களா எதிர்கட்சிக்கெல்லாம்? சொல்லுங்கள். நீங்கள் ஊழல் பண்ணுறீங்க, பாரதிய ஜனதா கட்சி நடவடிக்கை எடுத்து எல்லாமே அப்படியே வச்சிருக்குது. ஒன்று ஒன்றா நடவடிக்கை எடுத்து வரப்போது இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி பழி வாங்குகிறது எங்களை. இதை தான் நீங்கள் வைப்பீங்க மக்கள்கிட்டலாம் சேர்ந்து. இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு சொல்லிட்டு நீட்டை எப்படி பொதுவாக வச்சுக்கிட்டு கொண்டு வந்ததோ எஸ்ஐஆர்னு வந்ததுன்னா முஸ்லீம்கள்லாம் வெளியேறிடுவாங்க, இஸ்லாமியர்கள்லாம் வெளியேறிடுவாங்க.
ம்.
அங்கே பாருங்கள், பங்க மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் லட்சக்கணக்கில் வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி இங்கே முஸ்லீம் அது வேற, இது வேற. இங்கே பங்களாதேஷ்லேருந்து யாரும் வந்து குடியில்லை, எல்லாம் இங்கே இருக்கிறவங்க.
ம்.
இங்கே ஒன்றுமே நடக்காது. அதுக்குள்ளே சில முரண்பாடு இருக்குது, எஸ்ஐஆருக்குள்ளே சில முரண்பாடு இருக்குது. நான் தனியாக நிறைய பேசி போட்டிருக்கிறேன், அது வேற. பொய்யா எதையாவது கொண்டு வந்து கட்டமைச்சிட்டு பாரதிய ஜனதா கட்சி எதுக்குன்னு எல்லாரும், ஏன்னா உனக்கு பிரச்சனை, நீ ஊழலில் மாட்டிருக்கிற.